ஓம் சக்தி. மங்கள பிரத்திராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகின்றேன். அனைத்து பக்தர்களும் வழிபடும் முறைகள், அந்த வழிபடும் முறைகள் சிறந்த முறையிலையும் மனமகிழ்ந்து செய்கின்ற பூஜையை இறைவன் ஏற்றுக்கொள்வார். நம்ம பாலாபிஷேகம் பண்ண முடியலனாலும் தண்ணி கொடுத்தாத அபிஷேகம் பண்ணணும். மண் தண்ணி அபிஷேகமாக பண்ணணும். அது சந்தோஷமாக பண்ணணும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ தை மா தைப்பூசம் சிறப்பாக வருது. தைப்பூசம் நாளினிலே அம்மாவுடைய பக்தர்களாக இருக்கலாம், முருகனுடைய பக்தர்கள் தைப்பூசத்துக்கு நடந்து பாத யாத்திரையாக போகிறீங்க. அந்த பாத யாத்திரையாக போகிறவங்க பக்தர்கள் முருகா முருகா என்று கோஷங்களை எழுப்பி கொண்டு நடப்பயணமாக செல்லுங்க. செல்லாக வச்சுக்கிட்டு யூடியூப் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு ரோட்டில் போகிறீங்க. ஏன்னா இப்போ சொல்கிற விஷயம் என்னென்னா, ஆன்மீக பக்தர்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எச்சரிக்கையாக இருக்கணும். போகின்ற வழியில் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். மருவத்தூர் பக்தராக இருக்கட்டும், ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் விபத்துகள் ஆகுது. இப்போ தைப்பூச நாளில் முருக பக்தர்களுக்கு சொல்ல வேண்டியது, நடந்து பாதத்திலே போகிறீங்க. நிறைய நான் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன்.
ஈரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா பழனி போவாங்க. நிறைய ஈரோட்டிலேருந்து நிறைய பேர் போகிறாங்க. எல்லா ஊர்லேருந்தும் போகிறாங்க. அப்போ நடந்து போகிற அந்த பாதையில் பார்த்திங்கன்னா மனசில் இறைவன் நினச்சாலே போதும், வாய் விட்டு முருகா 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 என்று சொன்னாலே போதும். சொல்லிட்டு தனிநபராக போகாதீங்க, கூட்டமாக சேர்ந்து போங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பாதையில் பேருந்துலாம் வரும், வாகனங்கள் வருது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பார்த்துக்கிட்டு காதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு பாட்டெலாம் சினிமா பாட்டெலாம் கேட்டுக்கிட்டு போகக்கூடாது. அது நடப்பயணத்தில் போகிறவங்க, பாதயாத்திரை போகிறவங்கெல்லாம் இறைவனுடைய பக்தி பரவசமாக பக்தி பாடல்களை கேட்டுக்கொண்டு, அதுவும் செல்ஃபோனை உபயோகம் பண்ணாதீங்க தயவுசெய்து. கிரிவலம் போனாலும் சரி, திருவண்ணாமலை கிரிவலம் போனாலும் சரி, செல்ஃபோன் அதிகமாக உபயோகம் பண்ணாதீங்க. செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அதே போல் பாதயாத்திரையாக போகிறவங்களும் அப்படி சொல்லுவேன் நான். அதிகமாகப்பட்டது அவசியத்துக்கு மட்டும் பேசுங்க. தேவையில்லாத தொலைபேசி வந்து ஃபோன் வந்து எல்லாத்துக்கும் பேசுறதை நிறுத்திட்டு அமைதியாக விரதத்தன்மையோடு நம்ம எதை நோக்கி செல்கிறோமோ, எதை வேண்டி பகவானை நோக்கி செல்கிறோமோ, நம்ம அன்போடு இறைவனை நம்ம வந்து துதிக்கிறோம், அன்போடு அவர்கிட்ட கேட்குறோம். நம்ம நடந்து பயணம் சொல்கிறீங்க. அப்போ அந்த ப பயணம் சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வச்சுருக்காங்க காதில். அப்போ வருகின்ற பேர் வந்து நமக்கு எப்படி வருது, கிராஸ் பண்ண போகிறாங்க, காலை ஃபோன் வச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்போ கடவுள் மேலே சொல்கிறது, பகவான் விபத்தாக்கிட்டான்னு சொல்கிறது. பகவான்லாம் யாரையும் வந்து விபத்தாக்க அவன் நினைக்கல, பகவான் காப்பாற்ற இருக்கான். நம்முடைய சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தவறுகள் பண்ணுவதனால விபத்து ஆகுது. அதனால் தைப்பூச நாளில் முருகனை வேண்டி போகிறவங்க கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா நடப்பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் அதிகமாக பண்ணாதீங்க, பேசாதீங்க. ஏன்னா செல்ஃபோன் பேசிக்கிட்டே குறுக்க போயிடுறீங்க, பைபாஸ் ரோட்டில் போகிறீங்க, அந்த இடத்துல போகல பார்த்திங்கன்னா பின்னால் வர காரும் தெரிய மாட்டேங்குது, லாரியும் தெரிய மாட்டேங்குது. சில பேர் போய் அகப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் முருகன் வந்து காப்பாற்றணும்னு சொல்லாதீங்க, அம்மா வந்து ஓம் சக்தி அம்மா வந்து காப்பாற்றணும்னு சொல்லாதீங்க, சயம்பரத்து மாறி வந்து காப்பாற்றணும்னு சொல்லாதீங்க. நம்ம வந்து கவனமாக செல்லணும். எல்லாம் கட்டுப்பாட்டை கொண்டு தான் நம்ம போகணும். கட்டுப்பாடு வேணும். ஆன்மீகம்னா கட்டுப்பாடுனா என்ன? டிவி சீரியல் நிறைய பார்க்கக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவைக்கேற்ப நம்ம பூஜை என்னவோ பூஜை. அப்போ நம்ம நடந்து போகிற பயணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எச்சரிக்கை வேணும்.
ஏன்னா எந்த பக்கம் வண்டி வருதோ தெரியாது. அதனால் முருகனை வழிபடுங்க. தைப்பூசத்துக்கு செல்கிற பக்தர்களாக இருக்கட்டும், எந்த ஆலய பக்தர்கள் நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை சாதாரண இப்போ போகிறீங்க, நீங்கள் வேலைக்கு கூட போகிறீங்க, நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறீங்க. இந்த வேலைக்கு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா பைக்கில் ரோட்டில் கிராஸ் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து பேசிக்கிட்டே தான் கிராஸ் பண்ணுறாங்க. அப்போ நிறைய விபத்துக்கள் உண்டாக்குது, குடும்பங்கள் கஷ்டப்படும். நீங்கள் போகிறது மட்டும் இல்லை, மற்ற குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி வந்து குடும்பத்தை வந்து நம்ம நேசிக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் பார்த்து செல்லுங்க. நம்ம வந்து சாலை ஓரமாக போகிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும். அது மட்டும் இல்லாத தைப்பூச நாளாக இருக்கட்டும், அம்பாவுடைய விரதங்கள் வந்து கடைபிடிக்கிறது பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் கா மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம் விரதங்கள் இருப்பது சிறப்பு. அந்த விரதத்தோடு நம்ம வந்து பாதயாத்திரை போகிறது நல்லது. அந்த விரதத்தோடு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுறது நல்லது. சாயந்தரமாக இருக்கட்டும், இல்லை பிரத்யங்கிரா தேவி வழிபாடாக இருக்கட்டும், எதனாலும் சரி நாற்பத்தி நாள் மண்டலம் பூஜைகள் நம்ம விரதத்தன்மையோடு செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி நாற்பத்தி நாள் முடியாதவங்க ஒரு காமண்டலமாவது இருங்க, ஒரு ஏழு நாட்களாவது இருக்கணும், இல்லை ஒரு ஒம்பது நாள், பதினோரு நாள், இது மாதிரி நாட்களை எண்ணி விரதத்தன்மையாக இருங்க. இருந்து அப்புறம் மாலை நீங்கள் சிறப்பு. அன்றைக்கி நம்ம காலைல போடுறாங்க மழை, அன்றைக்கி நைட்டே போகிறாங்க வீட்டு. அதில் என்ன சிறப்பு இருக்குப்பாங்க. ஒரு அஞ்சு நாள், ஒரு ஏழு நாள் ஒரு விரதமாக இருந்து வீட்டில் ஃபோட்டோ வச்சு நம்ம எந்த தெய்வத்தை நம்ம மாலை போடுறோமோ, எந்த தெய்வத்தை வேண்டுறோமோ அந்த ஃபோட்டோ வச்சு நம்ம கும்பிடணும். அதுக்கு பூவு, பூஜைக்கு வெற்றிலை பாக்கு, தாம்பலம்லாம் வைத்து நம்ம சமைச்சு சாப்பாடு சைவ உணவை வந்து வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணி அன்போட நைவேத்தியம் பண்ணி பூவெல்லாம் போட்டு துளசியெல்லாம் போட்டு அந்த இல்லத்துக்கு பகவானை அழைச்சி விரதத்தன்மையோடு இருந்து பூஜை பண்ணி நம்ம வந்து சொல்ல மாதிரி என்ன பண்ணுறோம், காலை செருப்பு அணியாமல் அந்த மாதிரி ஒரு உதாரணமாக இருந்து தான் நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கும் போகணும், மருவத்தூரும் போகணும். இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. சாயந்தரம் போகணும். காலையில் போடுறாங்க மாலை, நைட்டே கிளம்புறாங்க இருமுடி கட்டி. திடீர்னு போக்கலையே மாலை போடுறாங்க. உடனே நான் மடைக்கு போகிறேன், இல்லை மருவத்தூர் போகிறேன், இல்லை சாயம்பரம் போகிறேன், இல்லை தைப்பூசத்துக்கு முருகன் கோயிலுக்கு போகிறேன்லாம் அப்படிலாம் போகாதீங்க. முன்னையே முத நாளே நமக்கு வந்து யோசனை வேணும். அடுத்த வருஷம் நம்ம மாலை போடணும், அடுத்த வருஷம் பயணம் பாத யாத்திரையாக போகணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்பே நம்ம வந்து முடிவெடுத்து இறைவனுக்கு மனப்பூர்வமாக செய்யுங்க. எல்லாருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லா பக்தர்களுக்கும் எல்லாருடைய தெய்வத்தோட அருளும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி.